Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி கம கமன்னு மீன் வறுவல் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அப்படியே தந்தூரி ஃபிஷ் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டேஸ்டியான மீன் வறுவல் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மீன் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. புதினா இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துடக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ நம்ம இதில் காரத்துக்கு அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கங்க. அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா மறுபடிக்கும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துற வேண்டாங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நகர மீன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் அதில் இந்த மாதிரி மசாலா தடவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை மீனில் நல்லா தடவிடலாம். எல்லா மீன்லேயும் மசாலா ஃபுல்லாக நல்லா தடவியாச்சுங்க. இப்போ இதை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். மசாலா எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம இதில் மீன் சேர்த்துக்கலாம்.
நான் எடுத்திருக்க பேன் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குங்க. அதனால் நான் ஒரு ஆறு துண்டு மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய பேன் யூஸ் பண்ணுறீங்கன்னா முழுவதுமாக நீங்கள் மீனை சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில் சேர்த்து மூடி போட்டு இதை வேக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மூடி போட்டு தாங்க வேக வைக்கணும். ஒரு ஏழு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் மறுபடிக்கும் இதை மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணும் போது மசாலாவோட வாசம்லாம் வெளியே போகாமல் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இந்த ஃபிஷ் வறுவல் பார்த்திங்கன்னா அப்படியே தந்தூரி டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா இது பேனில் தந்தூரி ஸ்டைலில் பண்ணலையேன்னு நினைக்காதீங்க. அப்படியே தந்தூரி டேஸ்ட்டில் தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் வறுவலில் லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு ஆனியனை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே தந்தூரி டேஸ்ட்டையே மிஞ்சுற அளவுக்கு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.